முருகப்பெருமானுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம்.
ஆஹா.
உடனே சென்று வள்ளி நாயகியை பார்த்து யார் எவர் என்று விசாரித்து அவளை மணமுடிக்கணும்னு இந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஆசை வந்து விட்டது.
பார்த்து ஆமா.
ஏன்னா நாரதர் வள்ளி நாயகியை பத்தி சொன்ன பெருமையான பெருமிதம் அப்படி.
ஆமையா.
அப்ப இந்த வள்ளி நாயகியை பார்க்கணுமானா இப்படியே போனா நம்மளை யாருன்னு பார்ப்பாங்க.
ஆனால் பார்த்துருவாங்க.
அவளை மனம் முடிப்பதற்கு அது சரியான சூழ்நிலையா அமையாது.
அமையாது.
நம்மளை கண்ட உடனே கடவுளேன்னு வணங்குவாங்க, திடுக்குன்னு மெய் மறந்து போவாங்க.
போவார்கள்.
அதனால இந்த வள்ளி இடத்திலே போகணுமானா வேடுவர் குலத்திலே பிறந்த வேடுவரை போலத்தான் நம்மளும் வடிவமெடுத்து போகணும் அப்படின்னு இந்த முருகப்பெருமானாகப்பட்டவர் வள்ளி மீது ஆசை கொண்டு வேடுவர் போல் வடிவமெடுத்து போனாராம்.
வேண்டுமானால் போக வேண்டும் ஆமையா. போனார்.
அப்ப எப்படி வடிவமாகி வருகின்றார் தெரியுமா?
எப்படி ஐயா?
வள்ளியந்த நாயகிய நாயகிய வள்ளியந்த நாயகிய நாயகி மனமுடிக்க வேணும் என்று வேணும் என்று வடிவேலன் முருகனவே
நாயகியே நாயகியே வேணுமென்று முருகனவர்
வேள்வி மாலை சாரலில
காவலிலே
வள்ளி இருக்குகின்ற
இருக்குகின்ற
திணைப்புணத்தில் வாராரே.
வாராரே.
வேடுவன் போல் வடிவம் கொண்டு ஜெய வடிவம் கொண்டு வடிவேலன் வாராரே.
வடிவம் கொண்டு கொண்டு வாராரே.
அந்த வடிவேலன் வாராரே.
ஏ வாராரே.
வேலன் அவன் வாராரே, வடிவேலன் அவன் வாராரே.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப புகழ்பெற்ற திருத்தலமாக அமையக்கூடியது இந்த திருச்செந்தூர் திருவாலயம். அதோட முருகனுடைய அறுபடை வீட்டில் இந்த திருச்செந்தூர் வந்து இரண்டாவது படை வீடாக கருதப்படுகிறது. புராணங்கள்லையும் அதை குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. இப்பேற்பட்ட இந்த திருச்செந்தூர் திருவாலயத்தில் சூரபத்மனை வதை முடித்து இந்த திருச்செந்தூர் முருகன் இங்கே அமர்ந்ததாக புராணமும் கூறுகிறது. அப்பேற்பட்ட இந்த புகழ்பெற்ற தலத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த கும்பாபிஷேக விழாவில் அரசு எடுத்து நடத்தக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகனுடைய கும்பாபிஷேக விழாவில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டிருக்கேன். முருகனுக்கு நிறைய இடங்கள்ல பாடியிருக்கேன், நிறைய பாட்டுகளும் பாடியிருக்கேன். ஆனாலும் இந்த திருச்செந்தூர் முருகனுடைய திருவாலயத்தில் அந்த முருகனுடைய அறுபடை வீட்டில் இரண்டாவது வீட்டில் அவருடைய ஆலயத்தில் பாடுறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் ஆசையாகவும் கூட இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் சாமியை கூட வேண்டியிருக்கேன், அது நிறைவேறிச்சு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதனால் அரசுக்கும் நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய முருகனுடைய அறுபடை வீட்லையும் மீதி உள்ள 5 ஆலயத்திலையும் பாடணுங்கிறது எனக்கு இன்னொரு ஆசை. கண்டிப்பாக நிறைவேறும் நம்புகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அப்ப வேடுவன வடிவம் கொண்டு அவரவில்லோடு அம்போடு அம்பா துணிகளோடு வில்லோடு அம்போடு அம்பாள துணிகளோடு வடிவேலவன் வள்ளிநாயகி குழுவிருக்கும் திரைகுணத்துக்கு வந்தார்.
ஓடி ஓடி. ஆமையா. ஆஹா.
திரைகுணத்துக்கு வந்து பார்க்க வள்ளிநாயகி பரனுக்கு மேலே 7-8 தோழி பெண்களோடு இன்பமாக அமர்ந்திருந்தார்.
பார்க்க ஆமா.
அப்போ உடனே சென்று நம்ம அவகிட்ட போய் என்னன்னு பேச முடியாது அப்படின்னு ஒரு மானை விரட்டி கொண்டு வருவதாக இந்த வடிவேலவன் ஒரு கதையை உருவாக்கி வள்ளிநாயகி இடத்திலே வந்தார்.
முடியாது. ஆ வந்தாய்.
அம்மா தோழி பெண்களே, 7-8 பேர்களாக குயில் போல் அமர்ந்திருக்கிறார்களே, நான் இந்த வேடுவர் குலத்திலே ஒரு மானை வேட்டையாட வேணும் என்று வந்தேன்.
அம்மா இருக்கின்றாய். வந்தேன்.
காட்டுக்குள்ளே வந்து 2 மான்களை கண்டேன்.
கண்டேன்.
ஒரு மானாகப்பட்டது என்னுடைய வலையிலே சிக்கிவிட்டது.
ஆமையா.
அதை வலைக்குள்ளே பிடித்து வைத்திருக்கிறேன்.
ஆமா.
இன்னும் ஒரு மானை பிடிக்க முடியவில்லை, தப்பித்து விட விட்டேன். மான் இங்க வந்துதான்.
அங்கே வந்ததா?
அவர் வடிவேலவன் சொல்லக்கூடிய 2 மான்கள் வந்து வள்ளியவும் தெய்வானையவும்.
அதேதான்.
தெய்வானையை மனம் முடித்து விட்டேன், வள்ளியே இன்னும் உன்னை பார்க்கல, உன்னை மனம் முடிக்கலேன்னு சொல்லுவதைத்தான் 2 மானையிலே ஒரு மானை பிடித்த ஒரு மானை இன்னும் பிடிக்கல அப்படின்னு கேட்டார் பாருங்க.
ஆமையா. ஆமா. ஆமையா.
அப்ப வள்ளி நாயகி சொன்னா, உங்களை பார்த்தா உண்மையிலேயே வேடுவர் குலத்திலே பிறந்தவர் மாதிரி தெரியலையே, மான் பிடிக்க வந்தது மாதிரி தெரியலையே, யாரு நீங்க அப்படின்னு உடனே, நானும் உங்க இனத்தை சேர்ந்தவன் தான், வேடுவர் குலத்திலே பிறந்தவன் தான், அதனால என் மான் வந்ததான உங்ககிட்ட கேட்டேன்னார்.
என்ன சொல்லுகிறாய்? ஆமையா. விவரம் சொல்லுங்க ஐயா. சரி. ஆமா. ஆமையா.
அப்ப இவர் சொன்னார், வள்ளி நாயகி சொன்னா, உங்க மானுக்கு கையும் இருக்கும் காலும் இருக்கும், எந்த மரத்துக்குள்ள போச்சோ எந்த பூ செடியில போச்சோ எங்களுக்கு தெரியாது, அதனை போய் நீங்க பாருங்க அப்படின்னார்.
என்ன சொல்லுகிறாய்? எப்படி? ஆமா இருக்கும். தெரியாது. ஆமையா.
அப்ப முருகப்பெருமான் சொன்னார், என்னுடைய மானுக்கு நான் பார்த்த மானுக்கு அடையாளம் இருக்கு, அப்ப அடையாளத்தை சொல்லுங்க.
எப்படி? ஆமா. சொல்லுங்க.
நம்பிராஜன் பெற்ற திருமகன் கண்ணனின் கண்ணீரில் பிறந்தவள் வள்ளி என்ற மானைத்தான் நான் தேடி வந்தேன் அப்படின்னார்.
ஆமா.
ஐயா வேடுவரே, இது மான் பிடிக்க வந்த மாதிரி தெரியல, எங்க கிட்ட விவகாரத்துக்கு எங்க கிட்ட வந்து சண்டை செய்வதற்கு வந்த மாதிரி தெரியுது.
ஐயா தெரியல. தெரிகின்றது.
எங்க அம்மாவை அப்பாவை கூப்பிட்டேன்னு சொன்னா இப்ப உடனே வந்து நிற்பாங்க அப்படின்னு தமையன்மார்களே அண்ணா அப்பா வந்து அவயம் போட்டா.
ஆஹா.
அப்ப இந்த வள்ளி நாயகி முருகனை தவிர வேறு எவராலும் என் மனதால் கூட நினைத்து கூட பார்க்க முடியாது.
ஆமா.
காலையிலையும் மாலையிலையும் அல்லும் பகலும் 60 நாளிகையும் அந்த அறுவடையும் முருகனைத்தான் நான் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
ஆமையா. ஆமா.
தாத்தா அவரை தவிர வேறு எவரையும் நான் வாயால் கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு அழுது கொண்டே வள்ளியானவள் வாய் திறந்து சொன்னார்.
ஆமையா. சொன்னாள்.
அப்பந்தான் பார்த்தார் பெருமான் வள்ளியினுடைய காதலை கண்ட அந்த கடவுளாகப்பட்டவர், இதற்கு மேல வள்ளியை நாம எதுவும் செய்யக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு பண்டாரமா இருந்தவர் வேலை தாங்கியபடியாக தன் சுய ரூபத்தை எடுத்தாராம்.
என்ன செய்கிறார்? ஆமா, ஆமையா எடுத்தார்.
முருகனை கண்ட வள்ளியாகப்பட்டவள் முகமலர்ந்து அவரை கண்டு தரிசித்து, அச்சம் வேண்டாம் வள்ளியே, உன்னை மனைமுடிப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் அப்படி என்று தினைபுணத்திலே வள்ளியும் முருகனும் காதல் கொண்டு ஒருவரையொருவர் ஆவி சேர்த்து அணைத்து தன் காதலை வெளியிட்டார்கள்.
நான் தரிசித்து நான் வந்தேன் அம்மா. ஆமா ஆமா ஆமையா
அப்ப முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணமாக வேணும் என்று தினைபுணத்தை விட்டு அம்மா அப்பா தமையன்மார்களுக்கு அரண்மனையிலே சென்று விவரங்களை சொல்ல முருகனுக்கும் வள்ளியாகப்பட்டவளுக்கும் திருமண ஏற்பாடு வெகு சிறப்பாக நடந்தது.
வேண்டுமென்று ஆஹா ஆமையா ஆஹா நடந்தது.
மணவடை பந்தலிலே மாப்பிள்ளையும் பெண்ணுமாக அமர்ந்து கொண்டு திருமாங்கல்யத்தை முருகனார் திரு கையங்களிலே எடுத்து வள்ளியை விதமாக மணமுடித்தார்.
ஆமா எடுத்து எப்படி ஐயா?
அவர் அரணே நல்ல அரணே என்று அவர் அரண் மாங்கிலியோ சூட்டுவாரா.
அரணே என்று துவார
சிவனே நல்ல சிவனை என்று ஐயா சிவனே என்று அப்ப சிவன் மாங்கிலியோ சூட்டுவாரா.
சிவனே என்று ஏ என்று துவார சிவனே என்று
அரணே அரணே என்று அரண் மாங்கல்யம் சூட்டினார்கள்.
ஆமையா
சிவனே சிவனே என்று சிவன் மாங்கல்யம் சூட்டி சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களை முடித்து வடிவேலவனும் வள்ளி பெண்குடியாகப்பட்டவளும் மன்னவன் தேவி இருபேர்களுமாக திருச்செந்தூர் முருகனும் வள்ளியான பெண்குடியாலும் கல்யாண கோலமாகவே வந்தமர்ந்தாரே.
ஆமா முடித்து ஆமையா ஆமா ஆமா தாரே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.